பேப்பர் பேனா இல்லாமல் 2 மணி நேரம் கதை சொன்ன பாக்யராஜ், ஆடிப்போன avm. தமிழ் சினிமாவில் கதை சொல்லும் பணியிலும் இயல்பான நடிப்பிலும் தனி முத்திரை பதித்தவர் இயக்குனரும் நடிகருமான பாக்யராஜ். இவரது திரைப்படங்கள் இன்றும் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்திருக்கிறது. பிரபல தயாரிப்பு நிறுவனமான avm புரொடக்ஷனுடன் இணைந்து பணியாற்றிய அனுபவம் குறித்து பேசிய பாக்யராஜ், அப்போதைய நிறுவன உரிமையாளரான avm சரவணன் தன்னை ஒருமுறை பார்த்து வியந்து போன சுவாரஸ்யமான நிகழ்வை பகிர்ந்துள்ளார். பாக்யராஜின் கதை சொல்லும் பாணி எப்போதும் தனித்துவமானது. அவர் பெரும்பாலும் கதை சொல்லும்போது எந்தவிதமான சுருக்கெழுத்து குறிப்புகளையோ அல்லது பேப்பர் பேனையோ பயன்படுத்த மாட்டாராம். தனது முழு திரைக்கதையும் அவர் நினைவாற்றலில் மட்டுமே வைத்திருப்பார். ஒருமுறை avm அலுவலகத்தில் சரவணன் அவர்களிடம் ஒரு படத்தின் கதையை சொல்ல பாக்யராஜ் சென்றபோது தான் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நான் கதை சொல்லும் விதம்தான் சரவணன் சார் என்னை பாராட்டிய மிக முக்கியமான விஷயம் என்று பாக்யராஜ் கூறுகிறார். அன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான இயக்குநர்கள் குறிப்புகளை பார்த்து படிப்பதோ அல்லது சுருக்கமான கையேடுகளை வைத்திருப்பதோ வழக்கம். ஆனால் பாக்யராஜ் எந்த குறிப்பும் இன்றி சுமார் 2 மணி நேரம் இடைவிடாமல் படத்தின் ஒவ்வொரு காட்சியும் விறுவிறுப்பு குறையாமல் முழு திரைப்படத்தையும் கதையையும் அனல் பறக்க சொல்லி முடித்திருக்கிறார். அந்த அசாதாரண திறமையை கண்ட சரவணன் அவர்கள் மெய் சிலிர்த்து போனாராம். மேலும் நீங்கள் ஒரு நோட்டு புத்தகம் கூட இல்லாமல், ஒரு பேப்பர் கூட இல்லாமல் சுமார் 2 மணி நேரம் கதையை சொல்லி முடித்திருக்கிறீர்கள் என்று வியந்து பாக்யராஜை பாராட்டினார். பாக்யராஜின் இந்த குறிப்பில்லாத கதை சொல்லும் பாணியில் உருவான படம்தான் avm தயாரிப்பில் வெளியாகி அந்த காலத்தால் அழியாத வெற்றி படமாக மாறிய முந்தானை முடித்து. பாக்யராஜ் கதை சொல்லும் போது காட்டும் ஈடுபாடு, முழுமையான காட்சி அமைப்பை தன் மனதில் இருத்திக் கொள்ளும் ஆற்றல் ஆகியவை தான் அவர் வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் என avm சரவணன் அவர் அப்போதே உணர்ந்தார்.